எம்எம் சிஸ்டத்துக்கா? சரி ரைட் ஓகே. சரி நீ கொடுத்துடலாம் விடுங்க. நான் போட்டாங்கன்னா போடலாம், இல்லை கம்முன்னு விட்டுறலாம். சின்ன ஐயா ஜன ஐயா பேசினா போதும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். கண்டிப்பா போட்டுடலாம் விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஹ் நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா காசி யாத்திரை மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி கிளம்ப இருக்கின்றது. இன்னொரு இரண்டு நாட்களுக்குள்ளார பதிவு செய்பவர்களுக்கு முன்னுரிமைகள் வழங்கப்படும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். விமானத்தின் மூலமாக கிளம்ப இருக்கின்றோம். ஒரு ஆளுக்கு வந்து நாற்பதாயிரம் ரூபா வரும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் சார்ஜு, ஏழு நாளைக்கு தங்குமிடம், உணவு ஏற்பாடு, அங்கே பஸ்ஸு ஏசி பஸ்ஸு கூட்டிட்டு போகிறது, ப்ளஸ் கைட் ஃபீஸ், இதெல்லாம் சேர்த்து ஒரு நபருக்கு நாற்பதாயிரம் ரூபா வருகிறது. இந்த குழுவில் இருக்கிறவங்க யாரும் காசி யாத்திரைக்கு வர விருப்பம் இருந்தால் உடனடியாக தெரிவிக்கலாம் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம ஐயா அவர்கள் வந்து என்னங்க ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி நிறைவு வந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி அன்று மீண்டும் வந்து வந்துடலாம். ஏழு நாள். ஏன்னா காசிக்கு வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்துல ரெண்டு பேர்த்துக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஒன்று, காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்று நாலு ஏழு பத்து இந்த இடத்துல சனி இருந்தால் கம்பல்சரி சனி காசிக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. அடுத்தது உங்க லக்னத்துக்கு ஒன்று நாலு ஏழு பத்து இந்த இடத்துல க சனி இருந்ததுன்னா காசிக்கு போயிட்டு வரும்போது அவங்க வாழ்க்கையில எப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தாலும் மாற்றத்தையும் திருப்புமுனையும் வளர்ச்சியும் நூறு சதவீதம் பலப்படுத்தி கொடுக்குது. இது நிறைய பேர் வெற்றி கண்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம். வெறும் காசிக்கு மட்டும் ஏழு நாள் இல்லை, கையா, புத்தகையா, அயோத்தி, திரிவேணி சங்கமம் இது எல்லா ஊருமே சுத்தி பார்த்துட்டு வர்ற மாரி தான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால இந்த இங்க வந்திருக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி காசி யாத்திரைக்கு உங்களால வர முடியலன்னா வேற யாரோ கூட இருக்கிறவங்க போகணும்னு விருப்பம் இருந்தா அவங்களுக்கு டிக்கெட் கொடுத்து நீங்க அவங்கள கூட போக சொல்லலாம். அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா கூட உங்களுக்கு அதோட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பை நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக வெற்றிகரமாக இந்த மூன்றாவது முறை என்பதனை இந்த நேரத்துல தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாம் நிறைவாகட்டும்.
ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஒரு விளம்பரம். இதான் விளம்பர இடைவேளைன்னு சொல்றது. ஆமா, காசிக்கு போனா கர்மம் தீரும்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதனாலதான் முகுந்தன் ஐயா எல்லாருடைய கர்மத்தை தீர்க்கிறதுக்காக காசி கூட்டு போறாரு. சும்மா இன்னைக்கு நான் பாட்டும் கார் ஏறி வந்தவொடனே காசிக்கு வாங்க வாங்கன்னு சோழி போடுறேன்னு சோழி போட்டு சோழியை முடிச்சிட்டாரு. கண் காசிக்கு வர ஐடியா இல்லை, ஆனால் இன்னைக்கு நான் காசிக்கு வர்றேன். எம்எம் ஆன்மீக கலசத்தில் இருக்கக்கூடிய நேயர்கள் யாராவது காசிக்கு என்னோட வர்றீங்கன்னா வாங்க, எல்லாருக்கும் ஒரு கிஃப்ட் தர்றேன் தாந்திரிக பரிகாரத்து மூலியமா.
என்னன்னா, வாக்கு பலிதம் ஏற்படுறதுக்கு நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்குன்னு ஒரு, ஒரு விஷயம் கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். மாந்திரிக ரீதியமா கேரளால போய் கண்டுபிடிச்சிட்டு வந்து வச்சிருக்கோம். கண்டிப்பா அது தரப்போறேன். யாரெல்லாம் நீங்க என் கூட காசி வர்றீங்க, அப்படிதான் முகுந்தன் ஐயாவோட வர்றது வேற, நான் காசிக்கு வர்றேன், என் கூட காசிக்கு வர்றவங்க புக் பண்ணுங்க. ரொம்பலாம் செலவில்லை, நாற்பதாயிரம் ரூபா தான். நாற்பதாயிரம் ரூபா ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு நான் சொல்ற அளவுக்கு இல்லைங்க. நானே நாலு கிளைண்ட் கிட்ட டொனேஷன் வாங்கி காசி போலாமான்னு இருக்கேன். சரியா? சரி, ஓகே. முகுந்தன் ஐயா, இந்த மைக் சரி பண்ணி கொடுங்கய்யா. எப்ப பாரு மைக் பிரச்சனையா இருக்கு எனக்கு. சரி, ஓகே, கையில எடுத்துக்கோங்க. அதெல்லாம் ஓகே, இது நல்லா இருக்கு. சரி, ஓகே. இப்போ நம்ம தாந்திரிக பரிகாரங்களும் தாந்திரிக பரிகாரங்களும் திருமண தடைகளும் தாந்திரிக பரிகாரங்களும் திருமண தடைகளும். திருமண தடைனா என்ன? எல்லாருமே சொல்றது என்ன? தடை தடை தடை. என்னைக்கு யார் வாயிலெல்லாம் திருமணம் தடைன்னு வருதோ அவங்க குழந்தை வீட்டுல திருமண தடையா தான் இருக்கும். திருமணத்தை நோக்கி நடை போட்டோம்னா தான் தடை இல்லாம வாழ முடியும். எப்படிங்க? திருமணத்தை நோக்கி நடை போடணும், அப்பதான் தடை இல்லாம வாழலாம். ஒரு சிம்மத்துல பாருங்க, ஒருத்தர் நாலு கிரகம் போட்டு வச்சிருக்காரு. எனக்கே பயமா இருக்கு. ஏன்னா காலபுருஷனுக்கு அஞ்சா, காலபுருஷனுக்கு அஞ்சு, நான் சிம்ம லக்கணம் வேற. அதுவும் என்னோட லக்கணத்துல இருந்து பார்த்தா கூட ஒன்னு ரெண்டு மூணு நாலு கிரகமே ரொம்ப முக்கியமான கிரகம். ஒருத்தன் சாப்பிடணும்னாலும் சனி வேணும், ஒருத்தன் நல்லா நடக்கணும் நல்லா தூங்கணும் அப்படின்னா ராகுக்கு இது இது தேவை. ஒருத்தனுக்கு பணம் நல்லா வரணும்னா குரு. இது நாலுமே பார்த்தீங்கன்னா சிம்மத்துல இருக்கு. இந்த உதாரண ஜாதகம் எனக்கு போட்ட மாதிரியே இருக்கு. ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வருது. ஆனா அதுல இன்னும் ஒரு பியூட்டி என்ன அப்படின்னா, ராகு புத்தி. எனக்கு குரு தசை ராகு புத்தி, எனக்கு குரு தசை ராகு புத்தி, அந்த ஜாதகருக்கும் சனி தசை ராகு புத்தி. இப்ப இந்த திருமண தடை அப்படின்னு சொன்னோம்ல, இந்த ஜாதகருக்குமே அந்த பிரச்சனை இருந்திருக்கும், கண்டிப்பா இருந்திருக்கும், இல்லாம இருக்காது. நல்லா பாருங்க, கும்பத்துல சந்திரனும் கேதுவுமாங்கயா, கும்பத்துல சந்திரனும் கேதுவும். அப்போ கண்டிப்பா திருமண தடை இருந்திருக்கணும், இல்ல திருமணமாகி டைவர்ஸ் ஆகிருக்கணும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இதான் உண்மை அந்த ஜாதகத்துக்கு. இந்த ஜாதகர் இப்ப பாருங்க, ரொம்ப சிரமத்துல இருக்கணும். வாழ்வோமா சாவோமான்ற ஒரு சிரமத்துல இருக்கணும். ஐயா இது ஜாதகர் போர்டுல இருக்கு, அதை பார்த்தா சொல்றேன், இது யார் ஜாதகர்னு சத்தியமா எனக்கு தெரியாது, சரியா? ஆனா லக்னத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், லக்ன சுக்கிரன் யாருக்கெல்லாம் இருக்கோ கண்டிப்பா அவன் பணத்துக்காக கஷ்டப்படுவான்.
அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதான் சொல்ல, கத்தி ஒண்ணு தலை மேல தொங்கணும் கடனுக்காக. அந்த அளவுக்கு ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஜாதகம். இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இவர் வீட்டு பக்கத்துல நீர்நிலை இருக்கும். இதை யார் எழுதுனான்னு தெரியாது. ஆனா அவங்க இந்த ஜாதகத்தை சொல்லும் போது நான் சொன்னதெல்லாம் கரெக்டான்னு சொல்லணும், சரிங்களா? இப்போ நான் கே நான் சொன்ன பாத்தீங்களா திருமண தடைன்னு. லக்கணத்துல சுக்கிரன் இருக்கவங்களுக்கு கண்டிப்பா திருமண தடை உண்டு. லக்கணத்துல சுக்கிரன் இருக்கவங்கள பணம் கண்டிப்பா வராது. அப்படி வந்தாலும் அந்த பணம் தங்காது. அதிக கடன் வாங்குவோம். அதுவும் கன்னி வீட்டுல, நம்ம மிதுன வீட்டுல இருக்கு. மிதுனம் யாரோட வீடு? புதனோட வீடு. அப்போ புத்திக்காரகன் தான். புத்தியை கடன் கொடுத்துருவான். புத்திய கேதுகிட்ட கடன் கொடுத்துருவான். கேது கடன்காரன்ல. அப்ப புத்தியை கடன் கொடுத்துட்டா அவன் கடன்காரன். கல்யாண வாழ்க்கையும் பிரச்சனை, நடமாடும் அவனுடைய நடமாட அன்றாட ரொட்டீனும் பிரச்சனை. எல்லா நாளுமே இந்த ஜாதகருக்கு பிரச்சனையுள்ள நாள் தான். பிறந்த நாள் பாருங்க, ஒன்பதாம் தேதியா. வம்பு வழக்கு கண்டிப்பா இல்லாம இருக்காதுங்க. ஏதாவது ஒரு ரூபத்துல வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? சரி, ஓகே. நம்ம அந்த ஜாதகருக்கு பார்த்தோம், ரெண்டு மூணு விஷயம் சொல்லியிருக்கோம். அந்த ஜாதகருக்கே ஒரு பரிகாரம் சொல்லுவோம், அந்த போர்டுல இருக்கவருக்கே, சரியா? இவருக்கு லைஃப்ல சக்சஸ் ஆகணும் அப்படின்னா நம்மளுடைய ஜாதகத்துல இடத்துல நம்ம பன்னெண்டாம் வீடை யாரை சொல்றோம்? மீனம் தானே பன்னெண்டாம் வீடு. ராகு எங்க இருக்காரு இப்போ? ராகு எங்க இருக்காரு? மீனத்துலதான் இருக்காரு. அப்போ கடல்ல இருக்கக்கூடிய ராகு, கடல்ல இருக்கக்கூடிய ராகு, கடல் வந்து சந்திரன், சந்திரனும் ராகு சேர்றாங்களா? ராகு சந்திரன் சேர்றாங்களா? அப்போ தண்ணியா? ராகு பிரம்மாண்டமா? அப்ப கடலும் பிரம்மாண்டம் தானே. கடல் சின்னது கிடையாது, பிரம்மாண்டம் தானே. அப்ப இவர் என்ன பண்ணணும்? ஒரு பாம்பு, இவர் வந்து ஒரு பாம்பை பொம்மை மாதிரி செஞ்சு கடல்ல கொண்டு போய் விட்டுறணும். ராகு என்ன பண்ணிடும்? தண்ணியை முழுக முடியாது. ஆனா தண்ணி என்ன பண்ணும்? ராகுவை முழுங்கிக்கும். புரியுதுங்களா? அப்ப இவருக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் ஒரு பொம்மையில நெஜப்பாம்பு கிடைச்சாலும் கொண்டு போய் விடலாம். அது தண்ணி பாம்பா கூட இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இவர் போய் கடல்ல ஒரு பாம்பு பொம்மையோ அல்லது பாம்பையோ இல்ல ஒரு சிலையோ, ராகு கேது சிலையோ செஞ்சு கரெக்டா ராகு கேது, சரிங்களா? இந்த ராகு கேது டைம்ல நம்ம சொல்றோம்ல சாயந்தரம் நாலு டு மூன்றரை இந்த மாதிரி ராகு கேது டைம்ல இந்த பரிகாரம் செஞ்சுட்டாருன்னா இவரோட எல்லா பிரச்சனையுமே கரெக்டா தொண்ணூறு நாள்ல கிளியர் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஆமா ஆமா, சனி. இப்போ போட்ல தான் போகணும் கடலுக்கு, போட்ல தான் போகணும். போட்டு சனிதான், போட்டு சனிதான், மீன் பிடிக்கிறவனும் சனிதான், மீன் பிடிக்கிறவனும் சனிதான், போட்டும் சனிதான். பெரிய உயர்ந்த கப்பல் தான் வந்து நம்ம என்ன சொல்றோம், சந்திரனுடைய அம்சத்துல வரும், சுக்கிரன் சந்திரன் அம்சத்துல வரும் பெரிய கப்பல். சின்ன போட்டு, ஒரு ஏழை மீனவனுடைய போட்டு வந்து எப்படி சனி தானே வரும். இப்ப நடக்கக்கூடிய தசை சனி தசையும் ராகு புத்தியும் நடக்குது. அவன் கடல்ல இருக்கான். ஐயா அந்த ஜாதகம் யாருதுங்கய்யா? உங்களுதா? கடல்ல இருக்கீங்களா? திருமண வாழ்க்கை பிரச்சனையில இருக்கா? ஆ, இப்போ நான் சொன்னதெல்லாம் கரெக்டா உங்களுக்கு? எல்லாமே கரெக்டா? அப்ப நீங்க என்ன பண்ணணும், கடல்ல போய் ஒரு பாம்பை பொம்மையா செஞ்சினாலும் விட்டுட்டு வரணும். அப்ப உங்க பிரச்சனை சால்வ் ஆயிரும். ஏன்னா அந்த தசைக்கும் அந்த புத்திக்கும் ஒரு பரிகாரம் எடுத்திருக்கோம். சரியா? சரி, ஓகே. பூர்வ புண்ணியத்துல பிரச்சனை இருக்கா சார்? இல்லாம இருக்காது. ஏன்னா சிம்மம் தான் நமக்கு ஐந்தாம் பாவம். நம்ம என்ன சொல்றோம், காலபுருஷனுக்கு அஞ்சுல நாலு கிரகம், அஞ்சுல நாலு கிரகம். அப்ப பூர்வ புண்ணியம் பிரச்சனை இல்லாம இருக்காது, கண்டிப்பா பிரச்சனையா இருக்கு. பிரச்சனை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் தான் இருக்கு. அங்க ஒருத்த மட்டும் தான் சுபமா இருக்கான். யாருங்க? ஒருத்த மட்டும் சுபம் இருக்கான், ஒழுங்கா சோறு போடுறான், அவ்வளவுதான். சாப்பிடுறீங்க கரெக்டா, அது பிரச்சனை இல்லை. ஆனா ராகு சனி கேது இது செவ்வாய், அப்ப இந்த மூணு கிரகமும் சுப கிரகமா? பூர்வ புண்ணியம் அப்ப கெட்டு போயிருதுல. பூர்வ புண்ணியத்துல என்ன கிரகம் இருக்கணும்? சுப கிரகம் தான் இருக்கணும். சுப கிரகம் இருந்தா மட்டும்தான் அவனுக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கும். அந்த இடத்துல ஒரு அசுப கிரகம் சேர்ந்துட்டா கூட பூர்வ புண்ணியம் கெட்டு போயிருச்சுன்னு அர்த்தம். அதை எந்த மாற்றமும் இல்லை. இதையே நம்ம தாந்திரிக ரீதியா அந்த பூர்வ புண்ணியம் எப்படி பண்ணிக்கலாம்னா, நம்ம குலதெய்வம் கோயில்ல பத்து நாள் வேலை பார்க்கணும். பத்து நாள் வேலை பார்க்கணும். வேலை பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அதனுடைய பூர்வ புண்ணியத்தை நீங்க சம்பாதிக்க முடியும். இப்போ இந்த ஜாதகருக்கு பாருங்க, கர்ப்பிணியை அடிச்ச சாபம் இருக்கும். எப்படி கண்டுபிடிக்கலாம்? கர்ப்பிணி எத்தனாம் இடம் சொல்லுங்க? ஜோதிடர் தானே எல்லாரும், முந்நூறு பேர் உட்காந்துருக்கீங்க. ஐயா கர்ப்பிணி எத்தனாம் இடம்? காலபுருஷன்ல என்னங்கய்யா? குரு எட்டாம் இடம். ஏன்னா மறை மறைச்சு தானே குழந்தைய வளர்க்குறோம், ஓப்பனா வளர்க்கலையே. எட்டாம் இடம் தானே கர்ப்பப்பையே. எட்டாம் இடத்துல எதுவும் கிரகம் இருக்கா? எட்டாம் அதிபதி எங்க இருக்காரு? ஏங்க பூர்வ புண்ணிய பூர்வ புண்ணியத்துல இருக்காருங்க. அப்ப கர்ப்பிணி அடுத்த சாபம் இருக்கும்லங்க.
புரியுதுங்களா? எட்டாம் இடத்த அதிபதி பூர்வ புண்ணியம்னு சொல்லக்கூடிய சிம்ம வீட்டுல இருக்காரு. அப்ப கர்ப்பிணியை அடித்த சாபம் அந்த இடத்துல இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? கர்ப்பிணி பெண்ணுக்கு வளகாப்பு பண்ணி வைக்கணும். அப்ப அந்த சாப நிவர்த்தி ஆகி உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண் சாப நிவர்த்தி ஆயிரும். சரி, இப்போ நம்ம வந்து திருநங்கை அடித்த சாபத்தை எப்படி எடுப்போம்? புதனை வச்சு எடுக்கணும். இப்ப புதனுடைய வீடு எது? மூணு. சரி, மூணாம் இடத்துல கிரகம் இருக்கா? இருக்கா? ஒன்னு ரெண்டு மூணுல கிரகம் இருக்கு. என்ன கிரகம் இருக்கு? சுக்கிரன் இருக்கார். மாந்தி இருக்கு. அப்ப மாந்தினா சவம்னு அர்த்தம். மாந்தினா சவம்னு அர்த்தம். இந்த சவம் எதை குறிக்கும்? சாவதான் குறிக்குமா? பிரேதம். இன்னொரு வார்த்தை பிரேதம். பிரேதத்தினுடைய வேதத்துல சொல்லக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா அர்த்தநாரின்னு அர்த்தம். ஆனா அந்த மூணாம் இடத்தினுடைய அதிபதி இதுல எங்க இருக்காரு? ஒண்ணு யாருடைய வீடு? செவ்வாய். மேஷம் செவ்வாயோட வீடா? மூணாம் அதிபதி செவ்வாயில இருக்காரா? அப்போ செவ்வாயினுடைய வீடு. அப்ப திருநங்கை அடித்த சாபம் இருக்குமா இருக்காதா? இவருக்கு இருக்காது, இவருக்கு இருக்காது. நான் இவருக்கு இருக்குன்னு சொல்லல, உங்களுக்கு அந்த சாப நிவர்த்திக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப அந்த செவ்வாய் வீட்டுல புதன் இருந்தால், மேஷத்தில் புதன் இருந்தா கண்டிப்பாக திருநங்கை அடித்த சாபம் இருக்கும். சரி, ஒண்ணும் இல்ல, சனி தான் கூலி ஆட்கள். அந்த காலத்துல எப்படி கூலி ஆட்கள்னு உங்களுக்கு தெரியும். பண்ணையார் இருப்பாரு, கீழே இருப்பாங்க, அவங்கள திட்ட செய்வாங்க, அசிங்க அசிங்கமா கூட பேசியிருப்பாங்க. அந்த சாபம் எப்படி வரும் நம்ம ஜாதகத்துல? சனி நம்மளை எங்க வச்சு செஞ்சிருப்பாரு கரெக்டா சொல்லுங்க. ஒருத்தருடைய ஜாதகம், அவர் ஜாதகத்துல பிள்ளைகளுடைய அமைப்பு எங்க வரும்? அஞ்சாம் இடம் தானே வருது. அந்த இடத்துல சனி வரலாமா வரக்கூடாதா? அஞ்சுல சனி வரக்கூடாது. அஞ்சுல சனி வந்தா என்ன? சனி சாபம் இருக்குன்னு அர்த்தம். தனிப்பட்ட முறையில சனினா யாரு? நம்ம கூட்டுறவங்க, ஜ சாக்கடை தள்ளுறவங்க, செருப்பு தைக்கிறவங்க, இவங்கெல்லாம் சனியினுடைய காரகத்துவத்துலதான் வர்றாங்க. அப்ப இவங்களை நம்ம திட்டியிருந்தாலோ அடிச்சிருந்தாலோ கண்டிப்பாக நமக்கு சனி சாபம் இருக்குன்னு அர்த்தம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஒரு ஜாதகத்தை இப்படித்தான் எடுக்கணுங்க. இதுல தந்திரமா பரிகாரம் கொடுக்கணும். நான் ஜோதிடமா பரிகாரம் கொடுத்தா எத்தனை கோயில்களுக்கு போக முடியும் உங்களால?
எத்தனை கோயில்களுக்கும் போக முடியாது. புரியுதுங்களா? ஆனா தாந்திரிகமா எதுக்கு பரிகாரம் கொடுக்குறோம்? நான் முதல் வார்த்தை என்ன சொன்னேன்? ஒரு சகாதேவனுக்கு எப்படி கிருஷ்ண பரமாத்மா தேவைப்படுறாரு? ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்றேன். எல்லாருக்கும் விநாயகர் முருகன் கதை தெரியும். மாம்பழத்தை ரொம்ப கிரிமினலா வாங்கினது யாரு? விநாயகர் தான். இதான் தந்திரம். அடையாண்டா நீங்க ஊரே சுத்தி வர்ற முருகா, இரு நீ சுத்திட்டு வா, எனக்கு எங்க அம்மா அப்பா தான் உலகம்னு சொல்லி பழத்தை வாங்கிறாரு. இதான் தந்திரம். அப்ப ஜோதிடத்தை தந்திரமா தான் பார்க்கணுன்ற. ஒரு கிரகம் பிரச்சனையை கொடுக்க போகுது அப்படின்னா அந்த கிரகத்தை வந்து பிரச்சனை இல்லாம நம்ம சரி பண்ணணும்னா எப்படி சரி பண்றது, எந்த மாதிரி பரிகாரங்கள் நம்ம எடுக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும். இப்ப நான் இவரோட ஜாதகத்தை பார்க்கணுன்றது இன்னைக்கு விதி. இன்னைக்கு பார்த்திருக்கேன், இவருக்கு பரிகாரம் சொல்லியிருக்கேன். சரி, இப்ப நமக்கு இந்த குழந்தை பாக்கிய பிரச்சனையை எத்தனாம் இடத்துல எடுப்போம்? குழந்தை பாக்கியம் எல்லாமே ஒன்னு அஞ்சு ஒன்பது கணக்குல வருதா? ஐந்தாம் இடத்துல நம்ம எடுக்கிறோம். ஐந்தாம் இடத்துல எடுத்தாலும் சரிங்களா, சிம்மத்துல என்ன கிரகம் இருந்தா குழந்தை பிறக்கும் பிறக்காது? ஐயா சின்ன ஐயர் ஐயா அமைதியா இருங்க, வேற யாரா சொல்லட்டும். ஜோதி இவ்வளவு நாள் மீட்டிங் வர்றாங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டாதான் இவங்க போய் தொழில் முறையா ஒரு பத்து பத்து பேருக்கு பலன் பார்த்து சொல்லி பணம் சம்பாதிக்க முடியும். ஐந்தாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கணுங்க குழந்தைக்கு? குழந்தை கிரகம் என்ன? குரு தானே. சிம்மத்துல குரு இருக்கலாமா வேண்டாமா? இருக்கலாமா? உங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சா இல்லையா? பிறந்துருச்சு இல்ல? பிறந்ததுல இருந்து டவுன் ஆயிட்டீங்களா இல்லையா? பிறந்ததுல இருந்து டவுன் ஆயிட்டீங்கல்ல? ஆஹ் அதுக்கு முன்னாடி சீமராஜா மாதிரி தெரிஞ்சீங்களா? அதான் கணக்கு. சிம்மத்துல குரு இருந்துச்சுன்னா அவருக்கு இவரோட ஜாதகத்திலே சிம்மத்துல குரு இருக்கு. அப்ப இவர் பிறக் இவர் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் சீமராஜா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ராஜா கூட கிடையாது, சிப்பாய் கூட கிடையாது. அப்ப என்ன பண்ணணும்? இவரோட ஜாதகத்துல சிம்மத்துல குரு சந்திரன் இருக்கணும், மனோகாரகன் இருக்கணும். குரு யார்? என்ன காரகன்? ஏமா இவ்வளவு நேரம் மேடையெல்லாம் பேசிட்டு போயிருக்கீங்க. குரு என்ன காரகன்? சின்ன ஐயா சொல்லுங்க. ஆஹ் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், மரியாதை சம்பந்தப்பட்ட விஷயம். இது ஏங்குனா மட்டும்தாங்க அது ஏங்கும், இல்லைன்னா ஏங்காதுங்க. சந்திரனுடைய ஆதரவு இல்லைன்னா குழந்தை வருமா? சந்திரன்னா தாய், சந்திரன்னா தாய், குழந்தைனா குரு. சிம்மத்துல சந்திரனும் குரு இருக்குன்னு வைங்க, நல்ல மனைவி அவருக்கு, நல்ல குழந்தை, ஆனா வருமானம் டம்மி. இந்த ஜாதகம் இருக்கு. ஆளுக்கு ஐம்பது ரூபா தர கை தட்டுங்க.
பாத்தீங்களா, ஐம்பது ரூபா உடனே கை தட்டுறீங்க. இல்ல, நம்ம அரசியல்வாதியை உங்களை அப்படி ஆக்கி வச்சுட்டாங்க, என்ன பண்றது? ஒண்ணும் சொல்ற மாதிரி இல்ல. வெளியில எல்லாருக்கும் இலவசமா கட்டில் மெத்த தர்றோம், வாங்கிட்டு போயிருங்க. ஏன்னா ஒரு ஜாதகத்தை இப்படியும் நம்ம பார்க்கலாம். என்கிட்ட வர்றாங்கன்னா நான் எடுத்தோன்னே என்ன கிரகத்தை பார்த்துக்குவேன்? ராகு கேது பார்த்துக்குவேன், வேற எதையுமே பார்க்க மாட்டேன். ராகு எங்க இருக்காரு, கேது எங்க இருக்காரு. ஒரு சமயம் ராகு கும்பத்துல இருக்காரு, கேது சிம்மத்துல இருக்காரு. கும்பத்தினுடைய வீடை நம்ம என்ன சொல்றோம்? என்ன? பதினொன்னாம் பாவங்க. கும்பத்தினுடைய வீடு பதினொன்னாம் பாவம், சிம்மத்தினுடைய வீடு ஐந்தாம் பாவம். இந்த இடத்துல ராகு, இந்த இடத்துல கேது இருக்காங்க. அப்போ இவர் நல்லா இருப்பாரா கஷ்டப்படுவாரா? கஷ்டப்படுவாருங்க. கும்பத்துல கேது இருந்தா கடனுங்க. கும்பத்துல கேது இருந்தா கடன். ஊர்ல பேரு பெத்த பேரு டபுள் ஏதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, தானிக்கு இது டபுள் ஏதுன்னு. அந்த மாதிரி பேர் நல்லா இருக்கும் அவருக்கு, பேர் நல்லா இருக்கும். ஆனா ராகு சிம்மத்துல இருக்காருல்ல, ஓடிக்கிட்டே இருக்கணும் வாழ்க்கை பூரா. மன நிம்மதி இருக்காது, மன நிம்மதி இருக்காது. இப்போ உங்க ஜாதகத்துல நமக்கு மன நிம்மதி ஏன் வரலன்றதை முதல்ல தெரிஞ்சுங்க. என்கிட்ட ஒரு கிளைண்ட் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு முதல்ல நான் பாக்குறது என்னன்னா, மனோகாரகன் எங்க இருக்கான்னு பார்ப்பேன். ஃபர்ஸ்ட் மனோகாரகன், அதுக்கடுத்து புத்திகாரகன், அதுக்கடுத்து வருமானத்தை கொடுக்கக்கூடியவன். இந்த மூணு பேர் ஒழுக்கமா இருக்கானான்னு பார்க்கணும். இந்த மூணு பேர் ஒழுக்கமா இருந்தா கண்டிப்பா லைஃப்ல சக்சஸ். ஐயா புத்தி நல்லா இருந்தா சம்பாரிச்சிருவோம், மனசு நல்லா இருந்தா சந்தோஷமா இருப்போம். அதே மாதிரி பணம், பணம் வந்துட்டா எல்லாமே வந்துரும்ல. இவ்வளவுதான், இந்த மூணு தான் விஷயம். அந்த காலத்திலே சொல்லி வச்சிருக்கேன், அஸ்வினி மகம் மூலம்னு. அஸ்வினி எங்க இருக்கும்? மகம் எங்க இருக்கும்? மூலம் எங்க இருக்கான்? தனுசுல. ஒன்னு அஞ்சு ஒன்பது, அறம் பொருள் இன்பம். இதான் அஸ்வினி மக மூலம். என் நண்பர்களே சொன்னாங்க இவனுக்கு ஜோதிடம் தெரியாதுன்னு. எனக்கு ஜோதிடம் தெரியுதா? நல்லா பாக்குறேனா? புரியுதுங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் யாருக்குமே கத்துக்குட்டி அப்படித்தானே சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் குருவை மிஞ்சிய சிஷ்யனா மாறணும். அதனாலதான் எந்த மேடையிலும் என் குரு பேரை நான் சொன்னதே இல்லை. ஏன் சொல்ல மாட்டேன்னா, என் குரு இறந்ததுக்கு அப்புறம் என் குருவை தூக்கி கொண்டாடுவேன். உயிரோட இருக்கும்போது குருவோட பேரை யாரெல்லாம் சொல்றீங்களோ அவருக்கு ஆயுசு கம்மிங்க. ஐயா குரு பேரை சொல்ல சொல்ல குருவோடைய ஆயுசு தான் குறையும். ஆனா கொஞ்ச நாளைக்கு இருந்தாலும் அவர் நல்லா இருந்துட்டு போட்டுமே, நம்ம கூட இருந்து நிறைய கத்துக்கலாம்ல.